அண்ணன் வண்ணம் கொற்றாமல் விட்டும் இப்போது தண்ணீர் எடுத்துக் கொண்டு ஆடை படுக்க வேண்டும். எப்படி தெரியுமா? மச்சான் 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 ஆச மச்சானே, இந்த அழகு சீர உண்மையிலதானே. மச்சான் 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 ஆச மச்சானே, இந்த அழகு சீர உண்மையிலதானே.
உறவுக்காகத்தான் வரவுக்காகத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் இயங்குது, அண்ணனோடு உசுறு வாடுது.
ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
அப்பா, என் மண்டை பிறந்துக்கிச்சு கடவுளே. நத்தமா நோய் விட யாருன்னா நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்களேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
அம்மா ஐயோ ஐயோ அம்மா, ஆம்புலன்ஸ் வருதும்மா. அம்மா வண்டி வருது, என்ன வாரி போட்டு.
டேய், அந்த கழுத்துல இப்படி அடிப்பா, இப்படி அடிக்கிறது என்ன?
ஓ, பெருமாள் கோயில் மணியை யார் அங்க கட்டி வச்சிருக்காப்பா? இது எந்த காலத்து மணியோ? அந்த மணியோட மூண பட்டியா
வாங்க, தலை என்னாச்சு? ஏய், தலை என்னாச்சு? ஒழுங்கா சொல்லு.
வாங்க பாச்சுறாடு.
தலை வீங்கி போச்சு. காலையில போகும்போது இப்படியே சேதரா குப்பை போயிடு. டாக்டர் லோகநாதர் இருப்பார், லோகநாதர் நல்ல மனுஷன், ஒரு செத்தி குச்சி போட்டுதான்.
வாங்க ஐயா.
என்ன
ஏழைக்கு ஏற்ற டாக்டர் அந்த டாக்டர் மட்டும்தான்.
நல்ல மனுஷன் பாவிடே.
ஆமாங்க, ஒரே ஐம்பது ரூபாய் இருந்தா போதும், ஏழையாக இருந்தாலும் சரி. உண்மைதான் உண்மைதான், ஏழைக்கு ஏத்த டாக்டர். ஐயோ சாமி,
செவுத்து புடி, செவுத்து புடி,
ஐயோ நம்ம துணியா அவுக்க தேவையில்ல, அங்க பிடிக்கிறதுல துணி தானா அவுக்க.
அவுத்து புடி. என்ன சிரித்து வர? ஓடி வா, ஓடி வா.
உனக்காக காத்திருந்தேன் நேருதான், நான் தூங்கி நான் நினைச்சா கொல்ல காலம்தான். உனக்காக காத்திருந்தேன் நான் தூங்கி நான் நினைச்சா வல்ல காலம்தான். கேக்குற தீரத்தான் நான் எனக்கு கிடைத்தாலும்
எனக்கு காமனே எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது அந்த நோடிக்காக உத்திரி
ஏய், ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா.
அம்மாடா
நான் பாக்க வேணாம், பணம் வரவேன்.
ஒதுங்கி வாத்தாண்டா ஒதுங்க இருமே.
எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறான் அவன்.
நம்ம பிளாக்ல வாங்குற மாதிரி ஓடிதான் இருக்கிற எங்கேயோ.
அத பார்த்தாயா?
என்னது
குளக்கரை ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதா எதடா மச்சான்?
அத போறா போறா. ஏய், அத போறா பார்.
எச்சுக்கு யாரும் இன்டோர் கேட்க போறாங்க அவங்க.
ஏய், சரியா பாரு. அவள் பின்னழகா இப்படி அழகாக இருக்கும் பொழுது முன்னழகா எப்படி இருக்கான்?
ஐயா பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி வேற.
அப்படியே சென்று பார்க்கலாம். ஓடி வா.
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், இன்னாட்டு ரசா என்று நீங்கள் சாகணும். நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், இன்னாட்டு ரசா என்று நீங்கள் சாகணும். வல்லே வல்லே வாழ்த்துகின்றேன் பொன் வாழணும், தந்த துணையாக
புருஷனா இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது அண்ணனோடிக்காக உத்திரி வாடுது.
அண்ணன் ஒருத்த வண்ணம் போற்றாமல் விட்டோம். இப்போது தண்ணி எடுத்துக் கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். நான் சென்று வருகிறேன்.
ஏய், வாடா.
அம்மால ஏய், அடிய போடி பச்சை சிறுக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு நான் மடக்கி அம்மால.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி பச்சை சிறுக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய பொண்ணே கிட்ட வாடி எனக்கு நீதா ஜோடி நீ வேணா போடி. சிலுக்கு சுமிதவா சிலுத்துக்கிற.
ஏய், சிலுக்கு சுமித்தாவா சிலுத்துக்கிற எனக்கு ஏத்த குதிரை கிட்டது வெக்காதர. அடிய போடி
டேய் காலை எங்க இருக்குது? தலைமுறை தானே காலை.
சைலண்ட் சைலண்ட். ராஜா அண்ணா, குடிக்க போறது வாய் சத்தம் போடாத குடிங்க அண்ணா, வாயை திறக்காத குடிங்கண்ணா. நான் குடிச்சு காட்டுறேன் பாரு. பாய் பாப்பா வா.
ஆ ஏய் வேணான்ற போயிடு, வேணா போயிரு.
என்னது வானம்?
டேய் டேய் என் வம்புக்கு வராத, நீ போயிடு.
என்ன கொடுத்த வானன்றாவா? ஓய், இந்த அழகான பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார்.
ஆஹா அப்படியா?
நம்மளை சிரிக்காத சூத்து வாயிலாம் பட்டு என்ன என்ன நினைப்பா நம்மள சொல்ல வயிற்றுக்காரர் பொழுது ரெண்டு பேரும் நினைக்க மாட்டா. ஒரு வீரம் இருக்க வேண்டும். வா. சிரிக்காடு பாடு வாய் வா.
முடியாது.
நம்மால உன் பயிர் என்ன?
ஏங்க என் பயிர் ஐயாயிரம் ஐம்பது ஐம்பது.
ஐயாரா கேட்டுக்காடா ஒன்பது.
ஒன்பது என்ன பார்த்தா ஒன்பது மேலே தெத்து
யார் சொன்ன? ஐயன்னா
என்னடா ஒன்பது?
அடுத்த மாசம் ஆபரேஷன் குரு உனக்கு இப்போதான் தட்டு ஐயத்தான் போதும்.
யார் எடுக்கா?
மீசெல்லாம் கொட்டிடும். அது வேற.
ஏய் போ கேளு போ.
பாத்தியாடி
டேய் யார் இவன்?
ஏமா ஓம்மை இருக்கிறான்.
யார் இவன்? யார் அந்த காட்டு பண்ணி?
ஆய், சின்ன கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, உம்மால சின்ன பின்னமாகி விடுவாய். எங்க ஐயா யார்?
யார்?
அவர் ஒரு பொட்டர்
ஏய்
பேட்ட பேட்ட ரவுடி
டேய் அவர் வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுற?
அப்பி தூண்டுறாரு.
கேக்குறாங்க. வயிற்றுக்கு என்ன சாப்பிடுவாங்க?
ஏய், அதே சாப்பிட மாட்டேன்
பிரியாணி சாப்பிடுறாரு.
சொல்லு.
இந்த பொற்றாமர குளக்கரையிலே எப்பேற்பட்ட சைலன் சைலன் எப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
ஆஹா, அப்படியா?
பாப்பா ஊ சொல்றியா, ஊ சொல்றியா பாப்பா, அம்மா ஊ சொல்றியா?
ஐயோ ஊ சொல் அம்மால ஊ சொல் அம்மா. வாங்க
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போகணும்னு நிக்கிறவங்க நான் என்ன நினைப்பேன் நம்மள?
அவங்க அடிக்க மாட்டேன். சரி, அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
போ
ஏய், அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா,
இன்னொரு ரெண்டு பாடு.
ஊ சொல்றியா?
சரி, அப்படியே உன் விருப்பப்படியா ஊ சொல்லிட்டான், என்ன பண்ணுவேன்?
பின்னாடி எட்டு போய் ஒண்ணுக்கு போய்வேன். நான் ஒண்ணுக்கு போறது தான் நம்பர் தான் வாங்கி விடாதுருக்கான்.
வா, உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
அவள் யார்?
யா சொல்றா பாடு.
எந்த நாடு? அவள் யார்?
யா நாடு என்ன கேக்குற?
எந்த நாடு? அவள் பெயர் என்ன? போய் கேள்றா.
அன்பு அருயிரி. ஐய்
டேய், தொடாம பேசு. எனக்கு ஆடவர்கள் பேட்டி பிடிக்கவே பிடிக்காது.
பேட்டி காண முடியாதா?
ஆமா,
ஆம்பளை புடிச்சான்னா பிடிக்கலாம்.
அது உன்ன மாதிரி இந்த குள்ளமாக்குற பசங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது,
மனுஷன் கஷ்டமாயிட்டான். உள்ளமா இருந்தா பிடிக்காதா?
பிடிக்கவே பிடிக்காது.
பெருசுக்கு எங்கம்மா போறது? எதனா ஆர்டர் கொடுத்தா?
ஆர்டர் கொடுத்ததே போயிடுச்சு.
பெரிய மலை இருக்குது.
ஆமாம்.
அந்த மலையை உடைக்கிற ஒளி எம்மா உண்டு ஒளி, ரொம்ப சின்ன ஒளி.
ஆ டேய், அது உளி இருக்கிறவன் பேசணும், புரிகிறதா?
அப்ப எனக்கு ஒளியே கிடையாதா? இரவு பனிரெண்டு மணி நேரம் ஊரே அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. எடுத்தேன் உளியை, வடித்தேன் அந்த சிலையை. கை கால் எல்லாம் சோர்ந்தது. பன்னெண்டு மணிக்கு எடுத்தா அப்படித்தானே இருக்கும்.
அது யார் தெரியுமா அந்த சிலை? நான் தான் அந்த சிலை.
இந்த சிலையில் அதிக ஓட்டைகள் இருக்கிறது. சிலைன்னு இருந்தா ஓட்டை இல்லாமையா இருக்கும். அடடடடடட.
நீ பேசுவதை விட உன் துணிக்கந்தைகள் அழகோ அழகு.
டேய், ரெண்டு லட்சம் பாவி சில்கான்டா சில்கான் மாமடி போய் சொல்ற பாவி. டேய், செங்கல்பட்டுரா
உள்ள துணி கந்த ரெண்டு லட்சம் ரூபாய்.
யார் துணி கஞ்சனா சில்கன்றா அம்மா பாருடா சில்கன்றா.
அதற்காகத்தான் வந்திருக்கிறோம். கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
எங்க உனக்கு காணோம்?
நான் சரியா மாத்திர போறேன். ஏய், ஒன்லி ஒன்லி கிஸ்மி.
No kiss me, no touch me.
உம்மால ஒரு டச்சுமி. ஏய் வாடிய உம்மால பருவா.
டேய் போடா. அவன் வேணாம்
ஐயோ மாமா டென்ஷன் பார்த்தாதப்பா.
வேணாம்டா.
வாம்மா,
டேய், எங்க அம்மா என்ன கண்ட கண்ட இடத்துக்கு போனா திட்டுவாங்கடா.
உங்க அம்மாவையும் சேர்த்து வச்சா அப்போ திட்ட மாட்டாங்க. பாய் தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓடினாம
அண்ணன் தானே காட்டுக்குள்ளே சோடி நாம குட்டிக்குள்ளே.
தன்னந்தனி அண்ணா துரியோதனா,
சுவாமி விட்டு விடுங்கள் சுவாமி.
அவளை தொட்டு உரியாம
ஐயோ
ஏய் வாங்க. இனிமேல் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
என்னங்க
இனிமேல் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
இந்த கோட்டையில வெங்கடேசனுங்கிறார், அவர் கூட போயிட்டா.
ஒரு வாரம் விடுமுறை.
ஆலோ ஆலோ ஆலோ
மாமா
ஏய்
மாமா
என்னம்மா?
மாமா
ஏங்க ஏங்க டேய் போடா
டிரைவர் மாமா
ஏய்
போடா நல்ல
ஆய்
மாமா.
ஏய் என்ன?
கண்ண மாமாவா?
டேய் போடா உள்ள.
ஒண்ணும் இல்லையாடா,
மாமா
நீ தான் மாமா. அப்பா
மாமா மாமா
பையன் இதுக்குதான் கூத்துக்கு வர்றேன் வர்றேன்னு ஓடியாந்து
ஏய்
என்ன ஒரு பொறுப்பா ஏறி உக்கார பாத்தியா? அப்ப செல்ல புள்ள அவர் பெட்டிக்கார மாமா பாரு, எப்படியா பையன் பாரு, மிருதக்கார மாமா பாரு, இந்த மாதிரி பொட்டை மாமா.
போடா பார்க்க மாட்டேன் போடா போடா பார்க்க மாட்டேன் போடா பார்க்க மாட்டேன்.
ஆமா பண்ணு.
டேய், யார் அவன்?
போயிட்டாங்க.
போயிட்டேனா?
போமா
போயிட்டேனா? போயிட்டேனா? போயிட்டு.
மாமா.
ஏய்
மாமா, I love you மாமா. அக்கா வந்திருக்கீங்கன்னா
டபக் டபக் டா. மாமா ஏய் அடி மானே கட்டி புடி இந்த மாமா போல தொட்டி கடி
நானே தேனே கட்டி பூடி மாமே தோள தொட்டு கடி.
அடி மானே இந்த மாமா போல தொட்டி கடி கட்டி புடி. ஐயோ ஐட்டு எட்ட மாட்டேன், கை கட்டது வாய் கட்டாத போச்சு. அம்மா படுத்துக்கலாம் வாயா, படுத்துக்கலாம்.
வர மாட்டேன்.
சரி போகட்டும். எனக்காக ஒரு உயிர் இருக்கிறது என்றால் அது நீ மட்டும்தான். நான் இந்த பச வாழ்ந்துட்டு இருக்குது. நாங்களாம் டூப்ளிகேட்டா?
உங்களதான் டூப்ளிகேட்டா? டேய்
மாமாவா? அன்பே அருயிரே என் பெல்ல குஞ்சா
ஐயோ ஏய், யார் பார்த்தா நடப்பாவி?
பாவியா இல்ல? அன்பே இந்த பாடு கோழியா நீ என்ன நம்மள என்ன என்ன மாமாக்குள்ள போடா, நம்மள போ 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 கட்டி வச்சிருப்பார் பையில போ. சைடு சைடு
மாமா
மாமா மாமா மாமா என்ற வார்த்தை ஐயோ சரியா ஷோ பண்ணலையா?
ஏய் பாவி, அஞ்சாயிரம் கொடுத்து கரண்ட் வச்சு வந்தேன்டா.
ஷோ கரண்ட் வைக்கிறது இது நம்ம புத்திக்கு கரண்ட் வைக்கிற மாதிரி வைக்கிறீங்க. அழகு அழகு, உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உனது மூக்கோ அழகு.
ஐயோ
சொல்றா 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 சொல்றா.
மாமா, யார் இவன்?
டென்ஷன் பத்தாதடா,
யார் மாமா இவன்?
மூடியா அவுட் பண்ற மாதிரி ரொம்ப ஆந்திராவுல லாரி ஓட்டினான் தான். ஏதோ மீச பெருசா இருக்கும், கப்பல்ல சேர்த்து வெளில வேண்டாம். போடா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடா, அலறி போடுவேன், சத்து போடுவேன், எய்ட்ஸ் வந்துடும் போ. என்னோட முடிஞ்சு போங்க போ. நான் ஒரு ஆள் செத்து நான் என்னோட போற போங்க. எய்ட்ஸ் வர
யாருக்கு தெரியும்? அது போல உங்களுக்கு
அன்பி வா. என்னங்க போன்ல பேசுற மாதிரியே பேசுறிய பொறுமையா.
சொல்லுங்க. ஐயோ
அன்பி உன் சொப்பு வாயும் போய் சூட்டு மாதிரியே கொஞ்சம் வாயும். கடலை விட்டு ஆடைகள் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
அட பாவி, ஏன்டா அப்படி சொல்ற? டேய்,
உன்னை விட்டு நான் பிரிவதாக சரித்திரம் கிடையாது. ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். தவமிருக்கும் முனிவர்கள் கூட
நாங்க தான் ஒருத்தர் முடியாது.
வரவா வா. அன்பு அத்த மக உன்ன நினைச்சு அழகு.